திமுகன்றது ஒரு மான்ஸ்டர், ஹைட்ரா ஹெட்டட் மான்ஸ்டர். அது வெட்ட வெட்ட தலை முளைக்கிற பூதம். அது அது மிகப்பெரியது ஒரு மான்ஸ்டர்.
ஏன்னா பல ஊழல்கள், பல குற்றச்சாட்டுகள், அவ்வளோ விஷயங்களும் மறைச்சு
நல்லது கெட்டது ரெண்டும் கலந்த ஒரு மாபெரும் இயக்கம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய money power, muscle power, media power இன்னைக்கு ப்ளஸ் புத்தியும் இருக்குது அவங்களுக்கு. அவங்கள எதிர்க்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, வம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
Taste Daily. Taste the Daily.
Elon Musk வந்து விக்கிபீடியாவுக்கு இப்போ போட்டியாக வந்து குரோக்கிபீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று லான்ச் பண்ணியிருந்தார்.
ஆமாம்,
அதில் இந்தியா அப்படின்னு போட்டு பார்த்தோம் அப்படின்னா politics பேஸ் பண்ண விஷயங்கள் இது சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சதர்ன் ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் லிங்குவிஸ்டிக் பேஸ் பண்ண politics இல் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில்
இது ஒரு பெரிய தவறுங்க. விஜய் செய்த அரசியல் பிழைகளிலேயே மிகப்பெரிய பிழை பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திக்காமல் அவர்களை சென்னை வரவழைத்து சந்தித்தார். நவம்பர் 2ஆம் தேதி திமுக அழைப்பு விடுத்திருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் பூச்சி முருகன் போய் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்திருக்காரு ஆனந்துக்கிட்ட, புஷிக்கிட்ட.
ஆனந்த் கிட்ட.
இப்போ இவர் அந்த கூட்டத்தில் கலந்துப்பாரா மாட்டாரா?
எதை கேட்டாலும் பாதுகாப்பு பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை. யாருக்கிட்டேருந்து பாதுகாப்பு பிரச்சனை? அவங்க தொண்டர்கள்கிட்டேருந்தே தான் பிரச்சனையாக இருக்குது. அவர்
இது கிடையாது. அப்போ அரசியலில் நீ இருக்க முடியாதுன்ற. இப்போ பிரச்சாரத்துக்கு எப்படி போவார்? எல்லா தலைவர்களும் பிரச்சாரத்துக்கு மக்கள் வெள்ளத்தில் நீந்த போகிறாங்க.
திருப்பி கிரீன் காரிடர், ஜீரோ டாலரன்ஸ் வந்து க்ரௌட் கண்ட்ரோல்
எப்படிங்க பிரச்சாரத்தில் மக்கள் வெள்ளத்தில் தான் தலைவர்கள் நீந்த போகிறாங்க? என்ன பண்ண போகிறீங்க? 40 ரூபாய் மூட்டைக்கு வாங்கிட்டு, நெல் மூட்டைக்கு வாங்கிட்டு தான் ஏற்றுறாங்க.
பேசுகிறோம்.
இது நியாயமானு கேள்வி கேட்டார். இன்னைக்கு இந்த நெல் கொள்முதலில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடி, இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி பேசும்போது நான் அன்றே எச்சரித்தேன், இதில் மிகப்பெரிய அளவு ஊழல் இருக்குன்னு. 20 லட்சம் டன் வீணாக போனதுக்கு தமிழக அரசு அதிகாரிகளோட ஊழலும் ஒரு காரணம்னு நீ பேசுனீன்னா அது லாஜிக்கலி கோரிலேட் ஆகும். அது
அதுவே டெல்டால ஒரு ஓட் பேங்கை உங்களுக்கு இது பண்ணி கொடுக்கும்.
இல்லை. அப்போ எவனோ
சரி, அட்லீஸ்ட் விவசாய சங்க பிரதிநிதிகள் கூப்பிட்டு தான் பேசுகிறேன். விவசாய சங்க பிரதிநிதிகள் யாராவது கூப்பிட்டு பேசுனியா? யாருமே இல்லை.
எதுவுமே இல்லையாங்க. என்னங்க ஒரு அரசியல் கட்சி? இதை பற்றி பேசுறதுன்னு அவலமாக இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் இதை பற்றி பேசுவீங்கன்ற. கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு, கூட்டணி பற்றி ஏதாவது தீர்மானங்கள் வருமா? அதுதான் நம்ம நவம்பர் 5 பொதுக்குழுவில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கரூருக்கு பிறகு வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு விஜய் admk bjp பக்கம் போய்விடுவார். விஜய்க்கு இன்றைக்கி வந்து பொலிட்டிக்கலாக வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அதுலேருந்து அவர் எப்போ வெளியில் வருவார் நமக்கு தெரியல. ரெண்டாவது, அவரோட அரசியல் முழுக்க முழுக்க ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலாக இருக்குது.
வக்ஃபு போராட்டத்தில் எதுக்காக போராடுறீங்கன்னு கேட்டால் பன்னாரு. அதுக்கு பதிலே சொல்ல புஸ்ஸி, ஒரு கிளாரிட்டியாக இல்லை.
கிளாரிட்டியே இல்லை.
இதுதான் ஒரு கட்சினா இது வழங்கிடும் தமிழ்நாட்டில். இப்போ ஒரு மாதமாக ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல்டு. நவம்பர் 5 பொதுக்குழுவில் முடிவு பண்ணுவாங்கன்றாங்க. வேறு ஃபார்மேட்டில் தான் அவர் வரப்போகிறார். அது எந்த அளவுக்கு அடாப்டபிள் ஆகும்னு நமக்கு தெரியல.
ஸ்டேட் ஹெலிகாப்டரில் வருவார், மேலேருந்து ஜனங்க பார்த்துக்கோங்களேன்.
ஆமாம்,
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவரிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து மாமல்லபுரத்தில் 41 பேரோட குடும்பத்தை சந்திச்சிருந்தார். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக குழுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வருது. அதுக்கப்புறமா பொதுக்குழுவுக்கான அறிவிப்பு வருது. நவம்பர் 5ஆம் தேதி பொதுக்குழு வந்து கூட்டியிருக்காங்க. இந்த பொதுக்குழு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொதுக்குழு நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுக்கு மத்தியில் தான் இந்த விஜயோட 6 மாவட்டங்களுக்கான அந்த ரோட் ஷோ நடந்தது. அதுக்கு பிறகு கரெக்டாக கரூர் சம்பவம், கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு. அரசியல் ரீதியாக தீர்மானங்கள் என்னன்றதான் பார்க்கணும். குறிப்பாக கூட்டணி பற்றி ஏதாவது தீர்மானங்கள் வருமா, அதுதான் நம்ம நவம்பர் 5 பொதுக்குழுவில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனெனில் நேற்றைக்கு அந்த கட்சியோட இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூட்டணியை பொறுத்தவரையில் 2 மாதங்களுக்கு முன்னால் இருந்த நிலைமை தான் இப்பயும் இருக்குது. அது என்ன நிலைமை? எங்களுக்கு கொள்கை எதிரி பிஜேபியோட போக மாட்டோம், அரசியல் எதிரி திமுக, அதனால் 2 பேரோடையும் போக மாட்டோம். இதுதான் வந்து டிவிகேவோட கொள்கையாக இருந்தது. இன்றைக்கி அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. கரூருக்கு பிறகு வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு விஜய் admk bjp பக்கம் போய்விடுவாருங்கிற ரொம்ப ஸ்ட்ராங் ரூமர்ஸ் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கொடி பிடிச்சிட்டு நிற்கிறவனா அந்த கொடியை எவனா தூக்கி நிற்கலாம், அது ஒன்றும் காப்பி ரைட்டு கிடையாது.
பிள்ளையார் சுழி போட்டாச்சு.
பிள்ளையார் சுழி போட்டார்னு தன்னுடைய பலவீனத்தை காட்டினார். இன்றைக்கி அவர் வந்து நிர்மல்குமார் வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டாரு. எங்களோட நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார் அவர். அது சொன்ன பிறகு இவங்க admk என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை பொதுக்குழுவில் இது சம்மந்தமாக கிளாரிட்டி வந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதுதான் நியூஸ் நமக்கு. கூட்டணி குறித்து பொதுக்குழுவில் என்ன பேச போகிறார்கள்,
ஆனால் தொண்டர்கள் வந்து ஆல்மோஸ்ட் அலைனான ஒரு சுச்சுவேஷனில் தானே இருக்காங்க பிஜேபி.
அதுதான் இப்போ இருக்க சிக்கல்.
ஏன்னா விஜய்க்கு ஆதரவாக நயினார் பேசினது, admk பேசினது எல்லாத்தையுமே எடுத்து விஜய் தொண்டர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பித்தாங்க.
விஜய் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே வந்து தொண்டர்கள் ஜெல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் விஜய் இப்படி பேசினார்னா தேர்தல் நெருக்கத்தில் வந்து அது எடுபடுமா, அவருடைய தொண்டர்கள் அவர் சொல்வதை கேட்பார்களா என்ற நிலைமை வந்துடும். 92 96 தமிழகத்தின் நிலை தான் கண் முன்னால் வருகிறது. அன்றைக்கு சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் ஜெயலலிதாக்கு எதிராக மிக மிக பெரிய அரசியலை மேற்கொண்டார்கள். தினம் ஒரு ப்ரெஸ் மீட், தினம் ஒரு ஆர்ப்பாட்டம், தினம் ஒரு மறியல் போராட்டம், தினம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, அப்புறம் திமுக ஆட்சி நடந்த அலங்கோலங்களை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக ஆதாரத்தோடு வெளியிடுறது, இப்படி வந்து தொடர் போராட்டங்களை 2 பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஜெயலலிதாக்கு எதிராக. திமுக மிக பலவீனமாக இருந்த காலகட்டம். ராஜீவ் படுகொலைக்கு பிறகு 2 சீட் வாங்கி கருணாநிதி ரொம்ப அமைதியாக இருந்தார். அதே மாதிரி வைகோ வெளியில் போனப்பையும் மாபெரும் சிக்கலை சரிவை திமுக சந்திச்சுது. ஆனால் தேர்தல் நேரத்தில் ரொம்ப அழகாக மூப்பனாரும் கலைஞரும் வெளியில் வந்தாங்க.
கலைஞர்.
கலைஞர் தான் அறுவடை பண்ணார். அதாவது சுப்பிரமணிய சாமியும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் போட்டு கொடுத்த அடித்தளத்தில் சொகுசாக வந்து கலைஞர் உட்காந்துட்டு கடைசி நேரத்தில் 11th ஹவரில் தட்டிட்டு போயிட்டார். அதாவது இந்த மாதிரியான இஷ்யூஸில் வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பும்போது புதுசாக வரக்கூடிய பிளேயர்கள் அதை பேசுகிறாங்க அப்படின்னா மக்கள் வந்து கூடுவாங்க, கேட்பாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம்னு வரும்போது அவங்க பாரம்பரியமாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை நம்புவாங்களா, புது பிளேயர்ஸை நம்புவாங்களான்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆகவே விஜய்க்கு இன்றைக்கி வந்து பொலிட்டிக்கலாக வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அதுலேருந்து அவர் எப்போ வெளியில் வருவார் நமக்கு தெரியல. ரெண்டாவது, அவரோட அரசியல் முழுக்க முழுக்க ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலாக இருக்குது. ப்ரெஸ்ஸை பார்க்குறது இல்லை, கட்சியில் செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் இல்லை, பல பிரச்சனைகள் அவங்க கருத்தே இல்லை. இப்போ இதெல்லாம் அவங்க என்ன செய்ய போகிறாங்க? இப்போ ரெண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போவாரா போக மாட்டாரா? போனாரா அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது, போவாட்டி எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது? இது எல்லாமே பொதுக்குழுவில் பேசுவாங்க.
ஏன்னா ஏற்கனவே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணாங்க. bussy anand அப்போ அது என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்டால் அது கூட சொல்ல தெரியல bussy ஆனந்துக்கு.
ஆமாம், வக்ஃபு போராட்டத்தில் எதுக்காக போராடுறீங்கன்னு கேட்டால் பன்னாரு. அதுக்கு பதிலே சொல்ல புஸ்ஸி ஒரு கிளாரிட்டியாக இல்லை.
ஒரு கிளாரிட்டியே இல்லை.
இதுதான் ஒரு கட்சினா இது வழங்கிடும் தமிழ்நாடு. ஆகவே இது அவர் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி இருப்பது என்பது, ஏன்னா அந்த சிக்கல் ரொம்ப அந்த இஷ்யூ பெரிய இஷ்யூ. வக்ஃபுக்கு எதிராக நீ போராடுற, எதுக்காக போராடுறன்னு வழக்கமாக டிவி ரிப்போர்ட்டர்ஸ் மைக்கை போட்டு கேட்கும்போது அந்த 30 செகண்டில் தலைவர்கள் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்களோட உரிமையை பறிப்பதற்காக அவருடைய சொந்த சம்பாத்தியத்தில் தங்கள் சமூக முன்னேற்றத்திற்காக அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை இந்திய அரசு, மோடி அரசு சூறையாடுகிறது. இவ்வளோதான், அதான் பைட்
பொருளாதார ரீதியாக அவங்க பின்னடைவை ஏற்படுத்த பார்க்குறாங்கன்ற சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
சொன்ன முடிஞ்சு போச்சு.
ஜென்ரலான ஒரு விஷயம்
மைக்கில் பதில் சொல்ல முடியல. எதுக்காக நீ வக்ஃப் பில் ஏற்று போராடுறன்னா ஒன்றுமே சொல்லலை இல்லையா? அவர் போராட்டம் நடக்குது, ஒன்றுமே சொல்லாமல் போராட்டம்,
எல்லாம் அதில் இருக்கிறது தாங்க. அதுதான் என்ன என்ன பிரச்சனை, சரத்துக்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு கேட்டால் பன்றார்.
அவ்வளோதான். இதுதான் தமிழ்நாடு அரசியலோட சாபக்கேடு.
ஆனால் அரசியல் விடிவெள்ளி, அடுத்த ஜனநாயகமே, அடுத்த வரலாறே, வருங்கால வரலாறு
விளங்கிடும். அதை வந்து அப்போ நடைமுறையில் காட்டணும். ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் அட்ரஸ் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப நாள் இந்த வண்டி ஓடாதுங்க, இந்த வண்டி ரொம்ப நாள் ஓடாது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுக்குழுவில் அவங்க கூட்டணி குறித்து முக்கியமாக ஏதாவது பேசுனாங்கன்னா அது நல்லா இருக்கும், அதுதான் நியூஸு. ரெண்டாவது, அவருக்கு இப்போ வந்து நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு இயக்கங்கள் அடுத்து எங்கெங்கே போகிறார்? ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு,
திருப்பி போக போகிறேன்னு சொல்கிறாரு. ஆமாம்,
திரும்ப நவம்பர் செகண்ட் வீக்லேருந்து போவாருன்னெலாம் சொல்கிறாங்க.
இந்நேரம் ஆக்சுவலி இவங்க தொகுதி தொகுதியாக போய் பார்த்துட்டு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக போயிருக்கணும். இப்போதான் இவங்க டிஸ்ட்ரிக்ட் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எப்போ தொகுதி வேலை போவீங்களா போக மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி
ஆரம்பிங்க. நீங்கள் மக்கள்கிட்ட போவே இல்லையே, மக்கள்கிட்ட போவே இல்லை. அது பொதுக்குழுவில் இவையெல்லாம் விவாதிக்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக கூட்டணி குறித்து அவருடைய நிலைப்பாடு. அதுக்கு முன்னால் பார்க்க வேண்டியது நவம்பர் 2ஆம் தேதி திமுக அழைப்பு விடுத்திருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் பூச்சி முருகன் போய் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்திருக்காரு ஆனந்துக்கிட்ட, புஸ்ஸிக்கிட்ட.
ஆனந்த் கிட்ட.
இப்போ இவர் அந்த கூட்டத்தில் கலந்துப்பாரா மாட்டாரா?
இல்லை அங்கேயும் பாதுகாப்பு கேட்பாங்களா?
பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. சிஎம் கலந்துக்கிறாருன்னா அங்கே பாதுகாப்பான இடம் தானே அது. போகிறதுல நீங்கள் போய் அங்கே கலந்துக்கிறதுல உங்களுக்கு வந்து லாபம் என்ன, நஷ்டம் என்ன?
அதுக்கு முன்னால் இருக்க ஒரு கிரைசிஸ் இதுதான். பொதுக்குழுவில் நீங்கள் எதை வேணால் பேசிட்டு போயிடலாம். இப்போ இதை எப்படி சமாளிக்க போகிறீங்க?
அதுக்கு முன்னாடியே இருக்கு
அதுக்கு முன்னாடியே வருது, பார்க்கலாம் என்ன நடக்குது.
டெல்டா மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட அந்த நெல்மணிகள் சார்ந்த விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். விஜய் அவர்கள் பேசணுன்ற விஷயங்களுமே நம்ம போன வாட்டி பேசியிருந்தோம். அது ஒரு வாரம் கழிச்சு அட்ரஸ் பண்ணுறாரு. அதுலேயுமே வந்து முழுசாக வந்து எந்த ஒரு டேட்டாவும் இல்லை, ஒரு ஆஃப் பேக்கடாக இருக்க மாதிரி இருக்குது அந்த அறிக்கை.
அவ்வளோதான். அரசியலே ஆஃப் பேக்கடுனா அறிக்கையும் ஆஃப் பேக்கடு தான் இருக்கும். அரசியலே அரைவே கட்டுத்தனமாக இருக்கிறது என்றால் அறிக்கையும் அரைவே கட்டுத்தனமாகத்தான் இருக்கும். நம்ம போன வாரம் பேசணும், நெல்மணிகள் கருகி கிடப்பது 20 லட்சம் டன்.
20 லட்சம் டன் வேஸ்ட்டாக போயிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்
நீ ஒரு வாரம் பொறுத்து அறிக்கை கொடுக்குற,
போய் பார்க்கக்கூட இல்லை.
அது எங்கேயும் போய் பார்க்க மாட்டார். இறந்தவங்களோட குடும்பத்தை அழைச்சி வீட்டில் ஆறுதல் சொல்கிறாரு. மழை வெள்ளத்தில் போன ஆண்டு பயிர்களை இழந்த நஷ்டமடைந்தவர்களை வீட்டுக்கு அழைச்சி ஆறுதல் சொல்கிறாரு. தூய்மை பணியாளர் போராட்டம்னு அவங்கள அழைச்சி ஆறுதல் சொல்கிறாரு.
தூய்மை பண்ணுறது இல்லை. இந்த இடத்துல எதை கேட்டாலும் பாதுகாப்பு பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை. யாருக்கிட்டேருந்து பாதுகாப்பு பிரச்சனை? அவங்க தொண்டர்கள்கிட்டேருந்தே தான் பிரச்சனையாக இருக்குது அவருக்கு.
இது கிடையாது. அப்போ அரசியலில் நீ இருக்க முடியாதுன்ற. இப்போ பிரச்சாரத்துக்கு எப்படி போவ? எல்லா தலைவர்களும் பிரச்சாரத்துக்கு மக்கள் வெள்ளத்தில் நீந்த போகிறாங்க.
திருப்பி கிரீன் காரிடர், ஜீரோ டாலரன்ஸ் வந்து க்ரௌட் கண்ட்ரோல்னு போடுறாரு.
எப்படிங்க பிரச்சாரத்தில் மக்கள் வெள்ளத்தில் தான் தலைவர்கள் நீந்த போகிறாங்க, என்ன பண்ண போகிறீங்க?
சொந்த கட்சி தொண்டர்களே பார்க்கறதுக்கு பயப்படுற ஒரு தலைவரை நம்ம இப்போ தான் புதுசாக அரசியலில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
எப்படி எப்படி இப்போ நெல்மணிகளை நெல் கொள்முதல் ஏற்பட்ட சிக்கல் பற்றி நேற்று 10 நாள் பொறுத்து ப்ரெஸ் ரிலீஸ் அறிக்கை எல்லாம் அடங்கின பிறகு சரி, அதில் தான் ஏதாவது நம்ம போற்றி புகழத்தக்க சாராம்சமான விஷயங்கள் இருக்கான்னா
ஒரு எவ்வளோ ஒரு நிவாரண தொகை கொடுக்கணும் இல்லை. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து admk ஏக்கருக்கு 10,000 கொடுக்கணுன்ற மாதிரி விஷயங்கள், 40,000 கொடுக்கணுன்ற ஒரு சில பேர் பேசுகிறாங்க. அந்த மாதிரி கூட ஒரு டேட்டா இல்லையா அதில்.
அவ்வளோதான். அப்போ என்ன அரசியல் நடக்குதுங்க? அடுத்து எந்த கட்டத்துக்கு அவர் போவார்? ஏன்னா அந்த அறிக்கை சம்மந்தமாக அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, இல்லை அவர் கட்சியில் யாராவது பேசுனாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ சந்தேகங்களை கிளியர்.
சரி, இவர் அறிக்கை கொடுக்குறாரு, கீழே இருக்கிறவங்க கீழே இருக்கிற கேடஸ் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுகிறாங்கன்னா சரி ஓகே நியாயம் அப்படின்லாம்.
ஆமாம், ஒருத்தருமே பேசல. ஒரு அரசியல் கட்சியாக அவர்கள் இன்னமும் மாறவில்லை, பரிணமிக்கவில்லை என்பதுதான் யதார்த்தம். எங்கே ஆரம்பித்தாலும் அங்கே தான் வந்து முடியுது. அதுக்கு மேற்கொண்டு அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. 1 மந்த்து பொறுத்து நீ வர அக்ரஸிவாக ஸ்டாண்ட் எடுத்து ஃபைட் பண்ணணும்ல. ஏன் அங்கே போய் பாரேன்.
இப்போ அதை பண்ண போகிறோம்.
இப்போ வடக்கு மாவட்டம் பெல்டாக்கு போக வேண்டியதானே நீ? அதானே ஏன் அரசியல்?
சரி, ஃப்ளைட்லேயாவது போய் ஹெலிகாப்டர்லேயாவது போய் சுற்றி பார்த்துட்டு வரல சந்திரபாபு நாயுடு.
போ, உங்ககிட்ட ஃப்ளைட் வேறு இருக்குது, அங்கே போய் பாரு, அந்த மக்களை விவசாயிகளை பாரு. நீ போனீனாலே நீங்கள் போனாலே ஒரு ஆறுதல் தானே. அரசியல் அங்கே தான்.
அரசும் இன்னும் வேகமாக அந்த விஷயங்களை முன்னெடுக்கும்ல.
அரசியல் அங்கேருந்து ஆரம்பிங்க. அவர் அரசியலே பண்ணல, வீட்டை தான் உட்காந்துருக்காரு அப்படின்னா, இல்லைங்க எனக்கு இன்னொரு முகம் இருக்குது வாங்க பாருங்கன்னு சொல்கிற மாதிரி சவால் விடுற மாதிரி யாருக்குன்னு சொல்லாமல் காலைல 10 மணிக்கு போய் நிற்க வேண்டியதானங்க.
அப்போ இன்னோவேஷனும் இல்லை, politics பண்ணணுன்ற எண்ணமும் இல்லை, யாரோ சொல்லி கொடுத்ததை படிச்சுட்டு போன. இத்தனைக்கும் இந்த இஷ்யூ வந்து இவர் பேசின இஷ்யூ. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் திருவாரூரில் பேசும்போது 40 ரூபாய் மூட்டைக்கு வாங்கிட்டு, நெல் மூட்டைக்கு வாங்கிட்டு தான் ஏற்றுறாங்க, இது நியாயமானு கேள்வி கேட்டார்.
நாகாய், திருவாரூர் நாகாயில் பேசுகிறப்ப
இன்றைக்கி இந்த நெல் கொள்முதலில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடி, இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி பேசும்போது நான் அன்றே எச்சரித்தேன், இதில் மிகப்பெரிய அளவு ஊழல் இருக்குன்னு. 20 லட்சம் டன் வீணாக போனதுக்கு தமிழக அரசு அதிகாரிகளோட ஊழலும் ஒரு காரணம்னு நீ பேசினீன்னா அது லாஜிக்கலி கோரிலேட் ஆகும். அது வந்து
அதுவே டெல்டால ஒரு ஓட் பேங்கை உங்களுக்கு இது பண்ணி கொடுக்கும்.
இல்லை. அப்போ எவனோ எழுதி
சரி, அட்லீஸ்ட் விவசாய சங்க பிரதிநிதிகள் கூப்பிட்டு தான் பேசுகிறேன். விவசாய சங்க பிரதிநிதிகள் யாராவது கூப்பிட்டு பேசுனியா? யாருமே இல்லை.
எதுவுமே இல்லையாங்க. இது என்னங்க ஒரு அரசியல் கட்சி? இதை பற்றி பேசுறதுன்னு அவலமாக இருக்குது. எத்தனை நாளைக்குடா இதை பற்றி பேசுவீங்கன்ற. அவரை பற்றி அவருக்கு கவலை, எல்லாரும் பேசுகிறீங்க, அவர் பேசலை.
நம்ம பேசுன்ற
தினமும் விஜயை பற்றி பேசுகிறீங்க, எல்லாரும் பேசுகிறாங்க, விஜய் தவிர.
நம்ம மக்கள் மேலே அக்கறையில் பேசுகிறோம். அவருக்கு அந்த அக்கறை இருக்கணும்ல சார் அவர் பேசுறதுக்கு.
நம்ம மக்கள் மேலே இருக்க அக்கறை நம்மளே நம்மளை ஏமாற்றிக்கிறோமோன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா மக்கள் வந்து இன்னுமே இவர் பாலகிருஷ்ணன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, தமிழர்கள் மனநிலை கெட்டு போயிருப்பதாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இந்த கரூர் இன்சிடென்ட்ல அவங்க வந்து இவர் பார்த்துட்டு போனதுக்கு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லியிருந்தார்.
அது ஒரு பெரிய தவறுங்க. விஜய் செய்த அரசியல் பிழைகளிலேயே மிகப்பெரிய பிழை பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திக்காமல் அவர்களை சென்னை வரவழைத்து சந்தித்து.
காலில் வந்து கதற அழுத்தேன் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல சொல்கிறாங்க.
அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து லாங் டேர்மில் அவங்களோட மதிப்பீட்டை குறைக்கும், அவங்களுடைய நோக்கங்கள் கேள்விக்குறியாகும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் வெளிப்படையாக அதை செய்யணும். ஏன்னா கரூரில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட விஜய்க்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, அரசியல் கட்சி தலைவராக விஜய்க்கு ஏற்பட்ட பிரச்சனை. அப்போ எல்லாமே பொதுவெளியில் தான் நடக்கணும். பப்ளிக் பார்ட்டிசிபேஷனும் கிடையாது, மீடியா ரெப்ரசன்டேஷனும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க, போவீங்க, வருவீங்க, எது குறித்தும் கலந்தாலோசிக்க மாட்டீங்கன்னா இது அப்பட்டமான சர்வாதிகாரத்தன்மை.
மீடியாவே வரக்கூடாதுன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு டிஜிபி கிட்ட. மீடியா வரக்கூடாது, க்ரௌடு வரக்கூடாது.
எவனாவது கொடுப்பானாங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்? எனக்கு மீடியா வேணான்னு ஒருத்தன் அரசியல் கட்சி தலைவர் கொடுப்பானா?
இவர் இப்படி அரசியல் பண்ண
அப்போ என்னதான் அவங்களுக்குள்ள உளவியல் சிக்கல்?
தனி காட்டு ராஜாவாக தான் இருப்பானா, கைலாசா மாதிரி ஒரு தனி டிவி வாங்கிட்டு போயிட்டு அங்கே ராஜாவை வந்துட்டு போயிடல,
அப்போ அரசியலுக்கு வர முடியாதுங்க. வீட்டில் உட்காந்து பேச வேண்டியதான், மொபைலில் பேச வேண்டியதான், ஆன்லைனில் பேச வேண்டியதான்.
அது கூட பண்ண மாட்டாருன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குல்ல.
அப்போ எதுவுமே இல்லாமல் நான் பாட்டு வருவேன். நேற்று எங்கே போனேன் எங்கே வந்தேன்னு எந்த தகவலுமே இல்லையே. வந்துட்டு போனாரான்றதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லையே.
அவருக்குன்னு தனிப்பட்ட தேவைகள், தனிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கிறப்ப அவர் எங்கேருந்து கிளம்புறாரு, வராரு, போறாருன்ற எந்த நியூஸுமே வர மாட்டேங்குது. கோஸ்ட் மாதிரி டக்குன்னு அப்பியர் ஆகிறாரு, அந்த இடத்துக்கு வராரு, பார்க்குறாரு, டக்கு டக்குன்னு போயிரு. மற்ற இடங்கள்ல ஏன் அது திட்டமிட்டு பரப்பப்படுகிறதா ஒரு கூட்டம் கூட்டத்துக்காகன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமாம், அப்போ அது மீடியாக்கள் யார் சுயநலம் தான் அது. நேற்று மாமல்லபுரத்தில் எப்போ வராரு எப்போ போகிறார் ரகசியமாக சீக்கிரட்டாக வச்சுருந்தீங்கல்ல, அந்த மாதிரி வச்சுட்டு போகணும். நான் கேட்குறேன், மீடியாவை கேட்குறேன், ஏன் மீடியாவுக்கு சொர்ணம் இல்லை, இவ்வளோ சொர்ணம் கெட்டு போச்சு, உங்களை வேணான்னு அவர் சொல்கிறாருன்னா நீங்கள் ஏன் விஜய் வேணான்னு சொல்லக்கூடாது? என்ன தான் வந்து your duty is to inform பீப்புள்னு இருந்தாலும் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ஸ் டிமாண்ட் எக்ஸ்ட்ராடினரி ஆன்சர்ஸ்லாம். அசாதாரணமான சூழ்நிலைகள் அசாதாரணமான எதிர்வினைகளை எதிர்பார்க்கின்றன.
எனக்கு மீடியாவே சுத்தமாக வேணான்னு அவர் அடம் பிடிக்கிறாரு. அது அவரோட உரிமைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடராக இருக்கார். அவர் நடிகராக இருந்தால் அது அவருடைய உரிமை, நம்ம யாருக்குமே அதை தட்டி கேட்குற உரிமை கிடையாது. ஆனால் இங்கே here is a man who is a popular figure and is become a cinema star. அவர் வந்து சூப்பர் ஸ்டார். அவர் இன்றைக்கி வந்து நடிப்பால் மக்கள் மத்தியில் அறியப்படுறதை விட அவரோட பாலிடிக்ஸால் தான் அறியப்படுறார். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வரவேற்பு மக்களுக்கு அவர்கிட்ட மிகப்பெரிய அளவில் இருக்குன்றதெல்லாம் உண்மை. அவரும் இருக்க வேண்டிய அளவுக்கு கண்ணியத்தோடு இல்லை. மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குது இந்த சம்பவத்துக்கு பிறகு.
ம்.
அதை எப்படி அறுவடை பண்ண போகிறார்? திமுகன்றது ஒரு மான்ஸ்டர், ஹைட்ரா ஹெட்டட் மான்ஸ்டர். அது வெட்ட வெட்ட தலை முளைக்கிற பூதம். அது அது மிகப்பெரியதொரு மான்ஸ்டர்.
ஏன்னா பல ஊழல்கள், பல குற்றச்சாட்டுகள், அவ்வளோ விஷயங்களும் மறைச்சு மறைச்சு.
நல்லது கெட்டது ரெண்டும் கலந்த ஒரு மாபெரும் இயக்கம். 76 ஆண்டு கால 76 இயர்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸில் it's a very big institution. நல்லது கெட்டது ரெண்டுமே அந்த ஆட்சியில் தமிழகத்தில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்று திமுக. அவங்களுக்கு இருக்கக்கூடிய money power, muscle power, media power இன்றைக்கி ப்ளஸ் புத்தியும் இருக்குது அவங்களுக்கு. அவங்கள எதிர்க்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அவ்வளோ சும்மா ஈஸியாக வந்து கடந்து போயிட முடியாது யாரும்.
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேன். ரீசெண்டாக வந்து எலான் மஸ்க் வந்து விக்கிபீடியாவுக்கு இப்போ போட்டியாக வந்து குரோக்கிபீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று லான்ச் பண்ணியிருந்தார்.
ஆமாம்,
அதில் இந்தியா அப்படின்னு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் டிஎம்கேவோட பேர் இருக்குது. அந்த இடத்துல politics பேஸ் பண்ண விஷயங்கள் இது சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சதர்ன் ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் லிங்குவிஸ்டிக் பேஸ் பண்ண பாலிடிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ ஒரு பார்ட்டியை நீங்கள் எதிர்க்கணும்னா நீங்கள் எவ்வளோ வீரியமாக நீங்கள் செயல் பண்ணணும், என்னென்ன பேராமீட்டர்ஸ் நீங்கள் செயல் பண்ணணுன்ற விஷயம் இருக்குல்ல. எதுவே பண்ண மாட்டேன், நீ வீட்லேயே உட்காந்துருப்பேன், டேரெக்டாக வெறும் டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு ஒரு மீடியா நரேட்டிவ் மட்டும் செட் பண்ணிட்டா சோஷியலாக ஃபீல்டு வைஸ் அதுக்கு என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குன்ற ஒரு கேள்வி வரும்ல.
நியாயமானது. அதுதான் பிரச்சனையே. தன் இயல்பை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அரசியலை விட்டு விலகிவிட வேண்டும். இயல்பை மாற்றிக்கொண்டால் நல்லது, இல்லைன்னா அரசியலில் சிக்கல்கள் வரும். அவர் வந்து மக்களை சந்திக்க மாட்டேன்னு ஒரு தலைவர் எப்படி சொல்ல முடியும்? மீடியாவை சந்திக்க மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுவே ஒரு சர்வாதிகார மனப்பான்மை இல்லை. ஒரு கல்ட்டு ஃபிகராக வளர்றாரு. ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கல்ட்டு ஃபிகர்னுவாங்க. அதாவது வந்து துதிபாடும் மனநிலை, அது ஆபத்தானது.
இல்லை, அது எப்பயுமே இப்போ பெரும்பாலும் இந்த தலைவர்களுக்கு அது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு 2 முறை வெற்றி, என்னை யாருமே கேட்க முடியாது, நான் சுப்ரீம் பவர் மெஜாரிட்டி லெவலில் நான் வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு மென்டாலிட்டின்றது ஆல்மோஸ்ட் எல்லா தலைவர்களுக்குமே வந்துடும். ஒரு மெஜாரிட்டி பவர் ஜெயிக்கவே இன்னும் ஒரே ஒரு எலெக்ஷனில் கூட கண்டெஸ்ட் பண்ணலேன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அதுக்கு முன்னாடி சின்னம்ன்ற ஒரு தகவலை வந்து பரப்பி வந்து இந்தந்த சின்னத்தில் விஜய் போட்டி போட போறார், இந்தந்த ஊரில் விஜய் போட்டி போட போறார், கரூரில் தான் விஜய் போட்டி போடணும், வீன்ற எழுத்துல போட்டி போட சொல்லி ஜோசியர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்களை தகவலாக பரப்பி விட்டுட்டே இருக்காங்களே தவிர்த்து விஜயா வாயை திறந்து, நான் ஆல்ரெடி வந்து அந்த மாநாட்டு மேடையில் பேசியிருந்தார், திருமங்கலம் விஜய், மதுரை மேற்கு விஜய், கிழக்கு விஜய், அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே ஒரு ப்ராப்பராக சொல்ல மாட்டாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான பலவீனமே. அதை தான் நான் சொல்கிறேன். அவரை பற்றி எல்லாரும் பேசுகிறோம், தொடர்ந்து பேசுகிறோம், தினமும் பேசுகிறோம். இன்வேரியபிளி தொலைக்காட்சி வாதங்கள் ஒரு மாத காலமாக வந்து அத்தி பூத்தார் மாதிரி தான் வேறு விஷயங்களை, SIR மாதிரி விஷயங்களை, இல்லை பீகாரில் மேனிஃபெஸ்டோ போட்டால் அது கூட சரியாக பேசலை. 99.99% மீடியா வந்து விஜயை பற்றி தான் பேசுது. அதுக்கு மார்க்கெட்டிங்கும் ஒரு காரணம், டிஆர்பி ரேட்டிங் ஏறுது. பட் எத்தனை நாளைக்கு போடுவீங்க?
அவர் உங்களை கண்டுக்கிறதாவே இல்லை, மனிதர்களாகவே மதிக்கலை. அவர் பாட்டுக்கு அவர் போகிறாரு. இப்போ இது குரூப் இப்போ வந்து இந்த நிலைமையில வந்து உங்களுக்கு வந்து அவரோட அடுத்தடுத்த அரசியல் நடவடிக்கைகள் வந்து மிகவும் சிக்கலானவை. நான் சொல்கிறேன், இப்போ ஒரு மாதமாக ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல்டு. நவம்பர் 5 பொதுக்குழுவில் முடிவு பண்ணுவாங்கன்றாங்க. வேறு ஃபார்மேட்டில் தான் அவர் வரப்போகிறார். அது எந்த அளவுக்கு அடாப்டபிள் ஆகும்னு நமக்கு தெரியல.
ஸ்டேட் ஹெலிகாப்டரில் வருவார், மேலேருந்து ஜனங்க பார்த்து கொண்டிருந்தாங்க.
ஆமாம், எங்கே இருந்தாலும் பொது பெரிய கூட்டத்தை அவரால் கூட்ட முடியும்னா அது வித்தியாசமான தலைவர்ன்றது சந்தேகம் இல்லை.
அது இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா
இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு பட் அவர் தன்னை மாற்றிக்கொள்ளலைன்னா எனக்கு தெரிஞ்சு டஃப்பாக இருக்கும். அது ஃபைட் பண்ண முடியாது, அவர் வராது.
ஒரு லாங் டேர்முக்கு இது வந்து சரிப்பட்டு வரும்.
நான் சொல்கிறேன், லாங் டேர்முக்கு வராது. இப்போ பிஜேபியோ டிஎம்கேவோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்படியே விட்டாங்கனால he will fade away. அவருக்கு அரசியல் ரீதியில் காணாமல் போவார்.
இப்போ இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம், நெல்மணியை சார்ந்து. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மாணவி வந்து பதக்கம் ஜெயிச்சிருந்தாங்க. 2 பேர் கபடியில் வந்து சிறப்பாக விளையாடி ஆசிய யூத் கேம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணகி நகர் கார்த்திகாவும் சரி, திருவாரூர் அபினேஷ் ஆகட்டும் சரி, 2 பேருமே வந்து ஜெயிச்சிருந்தாங்க. 2 பேருக்கு வந்து பாராட்டு சார்ந்து சொல்லி எல்லா கட்சிக்காரங்களும் போய் பார்த்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்துட்டாங்க. போய் இப்போ வீடியோ காலில் பேசிட்டாங்க. எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அந்த தொகைகள் கொடுத்தாங்க. அதில் கவர்மெண்ட் வந்து 25 லட்சம் தான் கொடுத்துருந்துச்சு, குகேஷ் மட்டும் ஏன் 5 கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு மேகநாதன் ரெட்டி ஒரு இது கொடுக்குறார், விளையாட்டுத்துறை செயலாளர். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி 2 கோடி தான் மேக்ஸிமம் ப்ரைஸாகவே இருக்குது. அப்புறம் எப்படி 5 கோடி கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி, அதுக்கான ஆன்சரே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு கொடுத்தது மட்டும் 15 லட்ச ரூபாய் இந்த ஃபண்டில் இருந்தோம், இந்த கேம்ஸ்க்கு ஏஷியன் கேம்ஸ்க்கான ஃபண்டில் இருந்தோம், 10 லட்ச ரூபாய் இன்னொரு ஃபவுண்டேஷனில் இருந்தோம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லி அந்த 25 லட்ச ரூபாய்க்கு இந்த 25 லட்ச ரூபாய் கணக்கு சொன்னவர் அந்த 5 கோடி ரூபாய் கணக்கு சொல்லவே இல்லை. விஜய் கிட்டேருந்து எந்த ஒரு வாழ்த்தோ அந்த அந்த மாதிரி விஷயங்கள் வரவே கிடையாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 20,000 பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து உதயநிதிக்கு ஆப்போசிட்டாக, டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இவர் பேச வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. இதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம இருக்காரு விஜய்ன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதாங்க, அந்த 5 மாவட்டங்களில் 6 மாவட்டத்தில் போகும்போது எழுதி கொடுத்து இந்த மாதிரி அந்த உள்ளூர் பிரச்சனைகளை 1 2 பேசினார். தேசிய அளவில் பேச வேண்டியதை அவர் பேசலை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டேக் கிட்னி திருட்டு, அது எங்கே பேசினாங்க? எதிர்கட்சிங்க யாருமே அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலை. எடப்பாடி வந்து நாமக்கல்லில் போகும்போது மட்டும் 2 தடவை பேசினா, அதுக்கப்புறம் அதை பேசலை. ஒரு ஸ்டேட்மெண்ட் நாமக்கே ஆவாஸ் அதுக்கு பிறகு கொடுத்தாரு.
அப்புறம் சட்டசபையில் வந்து அந்த ஒரு பேட்சை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு.
பேஜை குத்துனா அது கூட உள்ளே போய் தூக்கி ஜோபிக்குள்ளே போட்டுனானுங்க. வெளியில தான் இங்கே சட்டையில் குத்துனானுங்க, உள்ளே போய் ஜோபிக்குள்ளே போட்டுனாங்க. அதுக்கு சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பாருன்னு இந்த கேலி கூத்தெல்லாம் நடந்தது. இவ்வளோ பயந்து நீ எதிர்கட்சியாக இருக்குன்னு தெரியல, முடியாதுல்ல.
சபையவே நடத்த விட்டுருக்க முடியாது இல்லை.
இதே திமுக வந்து சபையை நிறுத்திருப்பான்ல.
திமுகவாக இருந்தால் அதை பண்ணியிருக்காதுல்ல.
எஸ்ஐடி போடுற மதுரை பெஞ்சை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதுக்கு போகிறீங்க? என்ன அயோக்கியத்தனம், என்ன அட்டுழியம் அதெல்லாம்? இதை கேட்க நாதில்லை.
இன்னொரு கேஸில் எஸ்ஐடி தான் இருக்கணும், சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு இன்னொரு கேஸ்.
இன்னொரு இடத்துல எஸ்ஐடி தான் ஓணுன்னு, பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் ஓணுமான்னு அஸ்ரா கார்கே தான் ஓணுன்னு எதுக்கு அடம் பிடிச்சிங்க? கட்சியில் அங்கேயும் போய் மூக்கறுப்பட்டீங்க,
ஆம்ஸ்ட்ராங் கேஸில் சிபிஐ வேணான்னு ரெண்டாவது வாட்டி போயிருக்காங்க திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு.
போயிருக்கேன். அப்போ இது தொடர் தோல்விகளை திமுக செய்து கொண்டிருக்கிறது. பட் அப்போசிஷனால் இதை பின் டவுன் பண்ண முடியல. விஜய் மாதிரி இருக்கவங்க பேசுனாங்கன்னா எடுப்படும், பேச மாட்டேன்றார். ஒரு மாதமாக அமைதியாக இருக்கார்.
தமிழ்நாட்டோட சாபக்கேடு வலுவான எதிர்க்கட்சி இல்லாதது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு வலிமையான வளமான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. ப்ரிசைஸ்லி கடந்த 4.5 ஆண்டு காலமாக தமிழகத்தோட சாபக்கேடு வலிமையான எதிர்க்கட்சி இல்லாதது. இது ஜனநாயகத்துக்கு பேர் ஆபத்து. இதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இன்றைக்கு ஒரு மிக சிக்கலான காலகட்டத்தை தமிழகம் கடந்து கொண்டிருக்கிறது. Opposition virtually decimated, media 90% controlled by திமுக. ஒன்றும் இல்லை, நேற்று அந்த இடி லெட்டர் எவ்வளோ பெரிய நியூஸ், இதில் வந்து தினமணிலலாம் பேஜ் ஒன்றா வருது.
ம். நகர்ப்புற
பல ஆயிரம் சில நூறு கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்றது எவிடன்ஸோடு தான் அவன் சொல்கிறான். அதாவது வந்து WhatsApp chats, documents, electronic gadgets, இதை வச்சு இவ்வளோ பேர்கிட்ட துட்டு வாங்கியிருக்கானுங்கன்னு சொல்கிறான்.
gadgets. ஒரு 2300 போஸ்ட்டு.
நீ எஃப்ஐஆர் போடு, அப்போ ஆமாம் நீ நடவடிக்கை எடு, எஃப்ஐஆர் போடுன்றான். எஃப்ஐஆர் போட்டால் இடி உள்ள டாமி உள்ளே வந்துடும். அதனால் கேஸே நாங்கள் நடத்த மாட்டோம்னுவாங்க.
முகாந்திரம் இருக்கு அப்படின்னு.
சிபிஐ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன்லாம் உள்ளே வர முடியாது. கோர்ட்டுக்கு போனால் அவ்வளோ சீக்கிரம் சிபிஐ கொடுக்க மாட்டான். கவர்மெண்ட் மாறிச்சுன்னா காலி. அதுக்கு முன்னால் பண்ணணும்னு பார்ப்பான் பிஜேபி. இடி உள்ளே வருதுனால, டாமி உள்ளே வருதுனால டார்கெட்டடு டிஎம்கே மினிஸ்டர்ஸு.
இப்போ அந்த பக்கம் போச்சுன்னா இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் பக்கம் போகிறாங்களா இவங்க?
இந்த குற்றச்சாட்டு உண்மைன்னா அது ஆமாம், அந்த குற்றச்சாட்டு மட்டும் உண்மையாக இருந்ததுன்னா அது திமுகவுக்கு பின்னடை. இடியோட லெட்டர் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அந்த இடியோட லெட்டர் உண்மை தான், இடியோட கன்டென்ஷன்ஸ் உண்மையாக இருந்ததுன்னா that's very serious. DMK has to answer. அவங்க அப்படி இல்லாமல் பதிலும் சொல்லாமல் கேஸும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இழுத்தடிச்சாங்கன்னா, இது அக்ரஸிவாக தேர்தல் பிரச்சாரமாக அதிமுக கொண்டு போச்சுன்னா திமுக பின்னடைவாயிடும்.
ஆனால் அதிமுக வரைக்கும் பெருசாக பேசின மாதிரியே தெரியவே.
அதான் சாபக்கேடு. நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸில் வந்த பிறகு எல்லாரும் பேசுகிறாங்க, ஃபாலோ அப் என்ன? ஆகவே இதான் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமான ஒரு தமிழ்நாட்டில் வந்து எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்கின்றன. மீடியா 90% கிரெடிபிலிட்டி போயிடுச்சு. விஜய் மாதிரி ஒரு புதுசாக வரும்போது தேவதூதன் மாதிரி மக்கள் அந்த பக்கம் திரும்புகிறாங்க. இது எப்படி தான் புரிஞ்சுக்கணும்? இதுதான் சரியான பார்வை, விஞ்ஞான பார்வை. தனிப்பட்ட விஜயோட குணாம்சங்களை பேசுகிறதுக்கெலாம் இப்போ என்ன நேரம் இருக்குது? இந்த கேள்விகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். Issue is very simple. நீங்கள் ஒரு ஃபண்டமெண்டலி வெரி குட் அப்போசிஷனாக விஜயால் இன்றைக்கி ஃபங்க்ஷன் பண்ண முடியுமா முடியாதா? admk அந்த இடத்த தோத்துக்கிட்டு இருக்கு. Vijay has to pull up his socks. பார்க்கலாம், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போவாரா? ரெண்டாவது நவம்பர் 5 பொதுக்குழுவில் என்ன பேச போகிறார்? அதுக்கு பிறகு நம்ம அந்த டயலாகை தொடரலாம்.
இவ்வளோ நேரம் உங்களை பண்ண நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார்.
Thank you.